அடுத்த மாதம் நடைபெறவுள்ள கோலா குபு பாரு இடைத்தேர்தலில் பக்கத்தான் ஹராப்பான் சார்பில் நிற்கும் DAP வேட்பாளரை இந்திய சமூகம் புறக்கணிக்க வேண்டும். காரணம், அரசாங்கம் நடத்தும் விதத்தில் இந்திய சமூகம் அதிருப்தியடைந்துள்ளதாக உரிமை கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஜனநாயக நடைமுறைகளில் இருந்து வாக்காளர்கள் சோர்வடையவில்லை என இந்தியர்களை தளமாக கொண்ட உரிமைகள் கட்சிக்கு தலைமையேற்றுள்ள பேராசிரியர் பி. ராமசாமி கூறினார். வாக்காளர்களின் ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இருப்பினும் PH-DAP வாக்காளர்களை, குறிப்பாக இந்தியர்களை வாக்களிக்க வேண்டாம் என கேட்கும் என்று அந்த முன்னாள் பினாங்கு மாநில துணை முதலமைச்சரான அவர் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், எதிர்க்கட்சியான பெரிக்கத்தான் நேஷனலுடன் முறையான அல்லது முறைசாரா உறவுகள் இல்லாததால் வாக்காளர்கள் செல்வாக்கு இல்லாமல் முடிவு செய்யலாம் என்றார். வாக்காளர்கள் ஒரு வேட்பாளரை விரும்பினால் வேட்பாளருக்கு வாக்களிப்பது அவர்களின் விருப்பம் என்றும், பக்கத்தான் தலைமையிலான மடானி அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டுவதே முதன்மையான பணியாகும் என தெரிவித்தார். குறிப்பிட்ட இந்திய தலைவர்கள் இந்த தொகுதியில் வீடு வீடாக சென்று நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக பாப்பராய் கூறினார். அவர்கள் எதிர்க்கட்சிகளுடன் நட்பாக இருப்பதாகவும் அவர்களின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. சிலாங்கூர் மாநில சட்டமன்றத்தில் உள்ள குவாலா குபு பஹாருவில் 46% மலாய் வாக்காளர்கள், 30% சீன வாக்காளர்கள் மற்றும் 18% இந்திய வாக்காளர்கள் கொண்ட கலப்பு வாக்காளர்கள் உள்ளனர். 2004 முதல் இத்தொகுதியை சீன சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். கடைசியாக மூன்று முறை பதவியில் இருந்தவர் DAP-யின் லீ கி யோங். அவர் சமீபத்தில் புற்றுநோயால் இறந்தார். மே 11ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் வேளையில், அந்த இடைத்தேர்தலின் போது இந்திய ஆதரவு சோதிக்கப்படும் என்று முன்பு கூறிய ராமசாமி, இந்திய வாக்காளர்கள் தங்களின் அரசியல் செல்வாக்கை நிலைநாட்டவும் அரசாங்கத்திடம் சிறந்த சேவையை கோரவும் அழைப்பு விடுத்தார். பிரதமர் அன்வார் இப்ராஹிமின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளும் அவமானங்களும் இந்திய வாக்காளர்கள் மத்தியில் விரக்தியை தூண்டி வருகின்றன. இடைத்தேர்தல் முடிவுகள் எதிர்கால தேர்தல்களில் இந்தியர்கள் எப்படி வாக்களிக்கலாம் என்பது பற்றிய நுண்ணறிவை வழங்கும் என அவர் பரிந்துரைத்தார். எந்த அரசாங்கமும் அல்லது அரசியல் கூட்டணியும் இந்தியர்களின் எண்ணிக்கையில் பலவீனம் அல்லது பலவீனமான பொருளாதார அடித்தளத்தின் அடிப்படையில் அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் சொல்வது போல் ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு நாள் உண்டு. இந்தியர்கள் விழித்துக் கொண்டு மதானி அரசுக்கு வேதனையான பாடம் புகட்ட வேண்டும் என ராமசாமி அறைகூவல் விடுத்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.